Tamil சினிமாவில் மிக முக்கியமான நடிகர்களில் ஒருவர். குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான Simbu இன்று இந்திய அளவில் முன்னணி நடிகராக இருக்கின்றார். காதல் அழிவதில்லை படத்தின் மூலம் ஹீரோவான Simbu தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்தார். அதன் பிறகு மிகப்பெரிய சறுக்கலை Simbu சந்தித்தார். சர்ச்சைகள், விமர்சனங்கள், தோல்விகள் என துவண்டிருந்த Simbu அந்த சமயத்தில்தான் வெங்கட் பிரபு இயக்கிய மாநாடு படத்தில் நடிக்கும் வாய்ப்பு Simbuவிற்கு கிடைத்தது. தன் உடல் எடையை எல்லாம் குறைத்து செம ஸ்லிம்மாக ஸ்மார்ட்டாக மாறினார் Simbu. மாநாடு படத்தின் மூலம் மீண்டும் பழைய Simbuவாக தோன்றினார். அதன் பிறகு டாக்டர் பட்டம், பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குதல் என Simbu செம பிஸியாகிவிட்டார். வெந்து தணிந்தது காடு, 10 தலை என Simbu தொடர் வெற்றிகளை கொடுத்து மீண்டும் ஃபார்மிற்கு வந்தார். தற்போது கமலுடன் இணைந்து தக் லைஃப் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார் Simbu. Mani Ratnam இயக்கத்தில் கமலே நடித்து தயாரிக்கும் இப்படத்தில் கமலுக்கு இணையான ரோலில் Simbu நடிப்பதாக தகவல்கள் வருகின்றன. தற்போது இப்படத்தின் பெரும்பாலான படப்பிடிப்பு முடிவடைந்துள்ள நிலையில் செப்டம்பர் மாதத்திற்குள் முடிவடையும் என தெரிகின்றது. கண்டிப்பாக தக் லைஃப் திரைப்படம் Simbuவின் திரை வாழ்க்கையில் மிக முக்கியமான படமாக இருக்கும் என தெரிகின்றது. இந்த நிலையில் Simbu தக் லைஃப் திரைப்படத்தில் நடித்து வரும் நிலையில் அவர் நடிப்பதாக இருந்த STR48 திரைப்படம் என்ன ஆனது என தெரியாமல் ரசிகர்கள் குழம்பி இருக்கின்றனர். Simbuவின் திரைப்பயத்தில் அதிக பட்ஜெட்டில் தயாராக இருப்பதாக இருந்த இப்படத்தை தேசிங்கு பெரியசாமி இயக்க உள்ளார். ராஜ் கமல் பிலிம் சார்பாக Kamal இப்படத்தை தயாரிப்பதாக அறிவிப்பு வந்தது. இந்த அறிவிப்பு வந்த 2 ஆண்டுகள் ஆனபோதும் படப்பிடிப்பு துவங்காமலே இருந்தது. இணையதளத்தில் இப்படம் கைவிடப்பட்டிருப்பதாக வதந்திகள் பரவ துவங்கின. தற்போது வந்த தகவலின்படி கமலிடம் இருந்து STR48 திரைப்படம் கை மாறுகின்றதாம். கமலால் தற்போதைக்கு இப்படத்தை தயாரிக்க முடியாதாம். எனவே Simbuவே இப்படத்தை தயாரிக்க இருப்பதாக முடிவெடுத்துள்ளாராம். ஆட்மன் என்ற பெயரில் Simbu சொந்தமாக தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை துவங்கி அதன் பெயரில் STR48 திரைப்படத்தை தயாரிக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. விரைவில் இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் இந்த அறிவிப்பை தொடர்ந்து ரசிகர்கள் சில தனுஷிற்கு போட்டியாக Simbu தயாரிப்பாளராக அவதாரம் எடுக்க இருப்பதாக பேசி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.